அனைவருக்கும் மந்திர வணக்கம் அன்பானவர்களே. இது Uru Manthrigam யூடியூப் சேனல். 10-1-2024 மார்கழி 25 புதன்கிழமை நீங்கள் எழுத வேண்டிய மந்திரம்: ஓம் மகாலட்சுமியே போற்றி, ஓம் மகாலட்சுமியே போற்றி, ஓம் மகாலட்சுமியே போற்றி என்ற இந்த மந்திரத்தை 111 முறை ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர வேறு எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் எழுதலாம். வடக்கு திசை பார்த்து அமர்ந்து முழு பக்தியோடு அம்பாளின் நினைவோடு இந்த மந்திரத்தை எழுதுங்கள். நிச்சயமாக உங்கள் குடும்பத்திற்கு செல்வ வளம் சேரும் யோகம் அம்பாளின் கருணையால் கிடைக்கும். அன்பானவர்களே, தனியா ஒரு நோட்டு போட்டு வச்சுக்கோங்க. தினமும் நம்ம சேனல்ல சொல்லக்கூடிய மந்திரங்களை முழு நம்பிக்கையோடு எழுதுங்க. அந்த நோட்ல எழுதி முடித்து அந்த நோட்டு தீர்ந்து விட்டது என்று சொன்னால் அந்த நோட்டுகளை நாங்களே பெற்றுக் கொள்கின்றோம் எங்கள் ஆலய கட்டுமான பணி தொடங்கும் பொழுது. எனவே தனியாக ஒரு நோட்டு போட்டு முழு பக்தியோடு நம்பிக்கையோடு எழுதிட்டு வாங்க. இந்த சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பு சொந்தங்களே, உங்க குடும்பத்துல தீய மாந்திரிகத்தால ஏதாவது பிரச்சனை இருந்தா கவலைப்பட வேண்டாம். வாட்ஸ்அப் எண்ணில் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அதர்வண வேத பூஜை செய்து சரி செய்து தரப்படும். அதே போல தை அமாவாசை பிப்ரவரி 9ஆம் தேதி இறந்த முன்னோர்களின் ஆத்ம சாந்திக்காக அதர்வன ஆத்ம சாந்தி பூஜைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆடியோல சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.